பலன்களை டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம் ஒருவர் சுகமாக சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா இரண்டு கிரகங்கள் நல்லா இருக்கணும்னு குரு பகவான் சுக்ரன் அப்போ சுக்கரன் தான் சொகுசுக்கு காரகன் வண்டி வாகனத்துக்கு காரகன் கலத்திர காரகன் பெண்களை குறிக்கக்கூடிய அதுவும் குறிப்பாக இளம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடியது திருமணத்துக்கு காரகன் கலத்திர காரகன் சொல்லுவோம் அதே சமயத்தில் அழகு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தப்பட்ட உல்லாச விடுதிகள் ஸோ இந்த மாதிரி காரகத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த சுக்குரனானது கும்ப மீனமனைக்கு மீனமனைக்கு ஆகிறார் அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீட்டிலிருந்து பனிரெண்டாம் வீட்டுக்கு பயிற்சியாகி அங்கே உச்ச பலத்தோட வலிமையாக உட்காந்துட போகிறார் யாரோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா ராகுவோட இணைவு பெற்றிருக்கு அப்போ அது போகவே அந்த சுக்கரன் வீட்டில் குரு பகவானும் குருவின் வீட்டில் சுக்கரனும் போய் பரிவர்த்தனை பெற்று அமரப் போகிறது ஸோ இந்த பரிவர்த்தனை பெற்று சுக்குரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மிதன ராசி அன்பர்களே சுக்கர பகவானுடைய பயிற்சியானது வருகின்ற தை மாதம் பதினஞ்சு அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாகிறார் அந்த மீனத்தில் சுக்கர பகவான் உச்ச பலம் அடையப் போகிறார் அப்போ இந்த ராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவான் யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்ச ஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியாகிய அந்த பகவான் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் உச்ச பலம் அடையப் போகிறார் அப்போ இந்த மிதனராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழில் விஷயத்தில் நல்ல பல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சுக்கரன்ங்கிறது யாரு சொகுசுக்கு காரகன் அல்லவா அப்போ சொகுசான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கரன் வலிமை பெறணும் உங்க ஜாதகத்தில் சுக்கரன் குரு இந்த இரண்டு கிரகங்கள் வலிமை பெற்று விட்டாலே அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் சொகுசு விஷயத்தில் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் பண விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஸோ அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்போ சுக்கரன் உச்ச பலத்தோடு அமைய இருக்கிறார் அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளை தேடித்தரும் அப்போ ஒரு கலைத்துறையில் ஒரு புகழடையணும் ஒரு செல்வாக்கு சேரணும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கணும் அதில் பிரபலம் ஆகணும் அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும் தெரிகிறது அது ராகுவோடு சேர்ந்து அங்கே உட்கார்ந்துருக்கார் பிரம்மாண்ட காரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவோடு இணையும் போது பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்துருக்கார் அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கரனும் சுக்கரனுடைய வீட்டில் குருவும் உட்கார்ந்துருக்கார் இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கு இதுவும் ஒரு சிறப்பு அப்போ சுக்கரன் உச்சபலம் அடையும் போது மாளவிய யோகம் ஏற்படுகிறது அந்த யோகத்தின் மூலமாக சகல செல்வாக்குடன் இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் புழங்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு அஞ்சுக்குரியவன் அல்லவா குழந்தைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகள் தான் என்ன ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகள் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அவரே பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் படிப்புக்காக வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோக காலமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்போ சுக்கரனுங்கிற யாரு வண்டி வாகனத்துக்கு காரகன் அல்லவா சோ இந்த காலகட்டத்தில் ஒரு வாகனம் வாங்கணும் என்று நெடு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது வாகனத்தை புதிதாக வாங்கக்கூடியவர்கள் அல்லது பழைய வாகனத்தை விட்டு விட்டு புதுசா வாங்குற ஸோ இந்த மாதிரியான அமைப்பு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கு ஏன்னா சுக்கரன் உச்சபலத்தோடு இருக்கார் வாகனத்துக்கு காரக கிரகமே அந்த சுக்கரன் தான் சுக்ரன் நல்லபடியா இருக்கார் புதிய வீடு அமையும் வாடகை வீட்டிலயே இருக்கிறவங்க புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய தன்மை அப்போ வீட்டு கட்டி அதை வாடகை விட்டு அதன் மூலமாக வருமானம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை ஏன்னா சுக்ரனுங்கிறது கலத்திர காரகன் திருமணக்காரகன் அல்லவா அப்போ திருமணக்காரகன் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் அதாவது ஒரு திருமணம் ஆகலை அப்படின்னு இருந்தவங்க அதாவது திருமணம் ஆகணும் திருமணம் ஆகி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும் அப்போது சுக்கரன் என்பது சொகுசுக்கு காரகன் ராகுங்கிறது பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான சொகுசு அதாவது தன்னுடைய போகத்தை அனுபவிக்க கூடிய தன்மை அப்போ போகம் அப்படின்னு என்ன மகிழ்ச்சி தரமான சில விஷயங்களில் சந்தோஷம் தரக்கூடிய சில விஷயங்கள்ல உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் செலுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும் தொழில்துறையில் துறையில் ஒரு நல்ல வளர்ச்சி உருவாக்கும் அது குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய எந்த கலைத்துறையாக இருந்தாலும் அந்த கலைத்துறையில் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு துறையில் இருக்கக்கூடிய மிதனராசி என்பவர்களுக்கு பெயரையும் புகழையும் கௌரவத்தை தரக்கூடிய அமைப்பு பத்தாம் இடம் என்பது என்ன தொழில் கௌரவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ நீங்க செய்யக்கூடிய வேலையில் ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இருக்கு அதே அந்த சுக்கரன் உச்ச பலத்தோடு இருந்து தனது ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் இருக்கிறது குருவினுடைய பார்வையும் பெறுகிறது தாய் நன்றாக இருக்கப் போகிறார் தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை தரப்போகிறது மனைவியால் லாபம் அதாவது கணவன் அல்லது மனைவி கணவனாக இருந்தால் மனைவி மூலமும் மனை இருந்தால் கணவன் மூலம் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வேலை செட்டில் ஆகல ஒரு நல்ல வேலை கிடைக்கல படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை நன்றாக அதாவது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைப்பதற்கான அமைப்பு வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வேலையினால் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதனால உங்களுக்கு தன வருவாய் பெருகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு தொழில்துறையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏன்னா மிதினும் ராசி மிதன லக்ன அன்பர்கள் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனங்களாக இருப்பீங்க உங்க மெயினாக பார்க்க போனா அவங்களுடைய பேச்சு அழகாக அற்புதமாக இருக்கும் ஒரு பிரசன்டேஷன் ஸ்கில் வந்து அழகா இருக்கும் ஸோ எதை எந்த இடத்துல ஒரு பிரெசன்ட் பண்ணணுமோ அதை அழகாக அற்புதமாக பிரசென்ட் பண்ணி அதை ஜெயிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவார் அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதாவது ஜவுளி சம்பந்தப்பட்ட டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் கூடுதல் ஒப்பந்தங்கள் அதன் மூலம் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது ஏன்னா டெக்ஸ்டைல் துறைக்கு காரகன் ஜவுளிக்கு காரக கர்த்தவாக இருக்கிறது அந்த சுக்குரன் தான் அதே சமயத்தில் தன்னை அழகுபடுத்திக் கொள்வது அழகு சம்பந்தப்பட்ட பியூட்டி சம்பந்தப்பட்ட துறை அதை சம்பந்தப்பட்ட பொருள்களை தயாரிக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் பெண்கள் சுக்கரன் பெண்கள் அல்லவா பெண்கள் நிர்வகப்படுத்தக்கூடிய அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட துறை அல்லது பெண்கள் தயாரிக்க பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கக்கூடியவர்கள் அதை சார்ந்த கம்பெனியாக இருக்கின்றவர்களுக்கெல்லாம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சரி தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சுக்குரன் ராகு ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம்தான் அந்த சுக்குரன் களத்திரக்காரகனோடு அந்த ராகு இணைகின்ற காரணத்தால ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயம் பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயம் கலத்திர ரீதியாக கவனமாக இருக்கணும் சோ இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது சிறப்பு பட் பொருளாதாரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு நட்பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஏன்னா இந்த சுக்கரன் போய் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால அந்த பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால செலவும் செய்வீங்க ஏன்னா விரயஸ்தானத்தின் அதிபதி இல்லவா அப்ப சுப விரயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் என்ன சுப விரயங்கள் நீங்க செய்யலாம் குழந்தைகளுக்கான படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு செலவுகளை நீங்கள் நிச்சயமாக செய்யலாம் அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா வீடு கட்டுறது வாகனங்களை வாங்குறது இது சுப செலவுகளாக இருக்கு அடுத்து திருமணம் சார்ந்த சுப காரியங்களை செய்யலாம் ஸோ இந்த மாதிரி சுப செலவுகளை செய்யக்கூடிய தன்மை என்பது இருக்கு அதனால உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும் ஏன்னா சுக்கரனுங்கிறது ஆடம்பரமாக இருப்பது செலவு செய்வது அதே சமயத்தில் இந்த விவசாய துறையில் இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் ஒரு புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கிறது இந்த மிதனராசி என்பர்கள் அந்த குழந்தைகளாக இருந்தால் தன்னுடைய ஆசைகள் அபலாசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அதே வந்து ஒரு முப்பது வயது முப்பத்தைந்து வயது திருமணமே நடக்கலை அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா அஞ்சாம் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்காருல அஞ்சங்கிறது குழந்தை இல்லவா அப்போ குழந்தை செல்வத்தை பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகுதியாக இருக்குது ஏன்னா குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் அஞ்சாம் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கிறனால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு எத்தனையோ செலவு செஞ்சோம் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் ஸோ இந்த மாதிரியாக அல்லல் பட்டு கொண்டு ஒரு மாதிரி மனக்குறையோடு இருக்கக்கூடிய இந்த மிதனராசி தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை திளைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த சுக்கர பயிற்சி அமையும் சுக்கரனால நன்மை தரக்கூடிய அமைப்பு அது தொழிலில் பத்தில் ஒரு பாம்பு கிரகமாவது ஒரு ஒரு பாவ கிரகம் இருக்கணும் அல்லவா ஸோ அந்த வகையில் அங்கே ராகு இருக்கார் சுக்கரன் உச்சபலத்தோடு இருக்கார் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய லாபங்களை குவிக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும்ங்கிறதுல எந்தவித முன் கருத்தும் கிடையாது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்